Hi friends, welcome back to PRABAS MATHS. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, HCFல CONCEPT-6, ஓகேவா? HCF with numbers. இதில் என்னடா ஒரு KEYWORD இருக்குது அப்படின்னா, கிரேட்டஸ்ட் அப்படி மீனிங் என்ன மீனிங் அப்படின்னா, அதுக்கு வந்து HCF தான் வந்து நம்ம வந்து இங்கே கிரேட்டஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து greatest number that will divide, டிவைடுன்ற ஒரு ஆப்ஷன் வந்தது அப்படின்னா, ஒரு KEYWORD வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து HCF கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சில KEYWORD-ஐ வச்சு நம்ம கொஷினை வந்து படிக்காமலே என்னென்ன வந்து கண்டுபிடிக்கணுன்றதை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொஷின் பார்த்தோம் அப்படின்னா, what is the greatest number that will divide 101, 126 and 152 leaving remainders 5, 6 and 8 respectively. ஓகேவா? இதில் ஒரு KEYWORD இருக்குது. என்ன அப்படின்னா கிரேட்டஸ்ட் நம்பர்னு கேட்டிருக்காங்க. நார்மலாக வந்து கிரேட்டஸ்ட் நம்பர் அப்படின்னா நமக்கு ஞாபகம் வர வேண்டியது HCF. ஓகேவா? அது இல்லாமல் that will divide the numbers. ஓகேவா? அதாவது இதுதான் KEYWORD, டிவைடு the number. அதாவது ஒரு நம்பரை டிவைட் பண்ணுற இன்னொரு நம்பர். ஓகேவா? அதுதான் கேட்டிருக்காங்க. அதனால் இதுக்கு வந்து நம்ம HCF கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? In case divided by some numbers அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து கிரேட்டஸ்ட் நம்பர் கேட்டிருக்காங்க இல்லை ஸ்மாலஸ்ட் நம்பர் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம LCM கண்டுபிடிக்கணும் கண்டிப்பாக. ஓகேவா? இந்த கொஷினுக்கு இதுதான் KEYWORD. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சம்ம வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ ரிமைண்டர்ஸ் வந்து நம்ம இதுலேருந்து மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? 305, 126ல் 6, 152ல் 8 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 144, 120, 96. ஓகேவா? இப்போ இந்த மூணுக்கும் வந்து HCF கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இதையும் டிஃப்ரென்ஸ் பண்ணோம் அப்படின்னா 24 வருதா? அப்போ 24 தான் வந்து HCF. ஓகேங்களா? அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் நம்பர் that will டிவைட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா HCF கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ரிமைண்டர்ஸ் கொடுக்கறதுனால கொடுத்துருக்க நம்பர்லேருந்து ரிமைண்டர்ஸை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க நம்பருக்கு மட்டும் நம்ம HCF கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? இப்போ 62ல் 2 மைனஸ் பண்ணணும். அப்போ 60. அடுத்தது 78ல் 3 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 75. அடுத்தது 109ல் 4 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 105. ஓகேவா? இதுக்கு கேப் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 15 இதோட HCF. ஓகேங்களா?
இந்த சம் பார்த்தோம் அப்படின்னா கிரேட்டஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, that will டிவைட்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வந்து HCF கண்டுபிடிக்கணும். 445இல் 4 மைனஸ் பண்ணுறோம். அடுத்தது 572இல் 5 மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? 567, 441, ரெண்டுக்கும் கேப்பு பார்த்தோம் அப்படின்னா 126. 126 வந்து அடுத்து இருக்க சின்ன நம்பர் இதை வந்து டிவைட் பண்ணாது. ஓகேவா? அப்போ 126ஓட ஃபேக்டர்ஸ் என்னவோ அதுதான் வந்து HCF இருக்கும். 126ஓட ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 63, 63. ஓகேங்களா? அப்போ அதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். இந்த கொஷின் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா large number which divides some numbers கொடுத்துருக்காங்க. Remainder in each case, each கேஸ்னால் ரெண்டுக்குமே வந்து 1230. இதில் வந்து 12 மைனஸ் பண்ணணும், 1926. இதுலேயும் வந்து 12 மைனஸ் பண்ணணும். ஓகேவா? 1218, இது வந்து 1914. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 696. ஓகேவா? இந்த 696 1218 டிவைட் பண்ணாது. இப்போ 696ஓட ஃபேக்டர் என்னவோ அதுதான் வந்து HCF இருக்க முடியும். ஓகேவா? இப்போ 696 வராது, இது வந்து ஃபேக்டர்ஸ் கிடையாது. அதோட பெரிய ஃபேக்டர் கிரேட்டஸ்ட்டு காமன் ஃபேக்டர் வந்து 174. ஓகேங்களா? அதுதான் டைரக்டான ஆன்சர். அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா HCF of 65 117. ஓகேவா? ரெண்டுக்கும் கேப் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 52. இது ரெண்டுக்கும் கேப் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 13. 13 தான் வந்து இதோட HCF. ஏன்னா வந்து 65 இந்த 13 வந்து டிவைட் பண்ணும். ஓகேவா? அப்போ 13 தான் வந்து HCF. இப்போது 65 m minus 117 வந்து 13ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ 65 m equal to 130, எம்மோட value 2. ஓகேவா? இந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா x minus 6 வந்து HCFன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்போ x minus 6 வந்து HCF இருந்ததுன்னா எக்ஸுக்கு வந்து 6ன்னு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுறோம் அப்படின்னா இதில் போய் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 6 6 36 minus 6k minus 6 equal to 0. ஏன்னா வந்து x minus 6 வந்து ஒரு ஃபேக்டராக இருக்குது அப்படின்னா அதோட வேல்யூ வந்து 0வாக இருக்கணும். ஓகேவா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6k equal to 30, கேவோட value 5. Next வீடியோவில் HCFோட அப்ளிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வந்து அதோட லாஸ்ட் கான்செப்டாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் ரிலேட்டட் கான்செப்ட் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.